ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மத்தியானத்துக்கு வந்து சிக்கன் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாச்சு நான் சிக்கன் செஞ்சு. ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நல்லா சளி இருக்கிறதுனால சரி சிக்கன் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சிம்பிளாக செய்ய போகிறேன், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ தான், ஏன்னா இப்போ தான் வந்தோம், கடைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன், அதனால் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ரசம் வச்சுட்டு முட்டை தான் வந்து ஆம்லேட் மிளகு போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் அன்றைக்கி தோசைக்கு ஊற வைக்கிறதுக்காக பச்சரிசி இருந்த பச்சரிசி ஊற வச்சுட்டேன். இனிமேல் தான் அரைக்கணும். அடுத்தது வந்து இது வந்து சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் எலும்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கறி இன்னும் பீஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக. இப்போ இதுக்கு நான் வந்து தேங்காய்லாம் எதுவுமே போட மாட்டேன். தேங்காய் போடாமல் செய்கிற ஒரு ரெசிபி. தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கேன். அடுத்தது நம்ம எப்போதும் போடுற பட்டை லவங்கம் தான். அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட போகிறோம். கறியில் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நான் புரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம டைரெக்டாக வந்து குக்கரில் தாளிச்சிட போகிறோம். இங்கே வந்து சாதம் அதை வந்துட்டு இருக்கு, இதை வடிக்க போகிறேன். இண்டக்ஷனில் வச்சுட்டேன். ஏன் இந்த பாத்திரத்தை வச்சிருக்கேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து அகலமான பாத்திரத்தை நம்ம சாதம் வச்சோம்னா அது என்ன ஆகும்னா குழஞ்சு போகாது. நம்ம வடித்த சாதம் அப்படி இருக்கும், அப்படி இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த பாத்திரத்தில் வைக்கிறேன். இண்டக்ஷனில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி சில்வர் வச்சாதான் கொஞ்சம் எடுத்துக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன், ஏன்னா சாதம் வெந்துருச்சு. இப்போ இதை வடிக்கணும். வடிச்சிட்டு நான் குக்கரில் வந்து கறி எப்படி தாளிக்கிறேன், எப்படி இருக்கு அப்படின்றத சொல்ல போகிறேன். ரசம் தான் வைக்க போகிறேன், வேற முட்டை ஆம்லேட் தான் போட போகிறோம். வேற சிம்பிள் தான் இன்னைக்கு. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கடைக்கு போயிட்டு வரவே லேட் ஆயிடுச்சு. அதனால இதுதான் நான் இன்னைக்கு செய்ய போ செய்ய வேண்டிய வேலைகள். காலையில் இன்னைக்கு என்ன சாப்பிட்டோம்? கோதுமை தோசை சாப்பிட்டோம். கோதுமை தோசையும் சக்கா தக்காளி சட்னியும் தான் சாப்பிட்டோம். அதனால அது ரெசிபி எடுக்கலை. சரி, இந்த சிக்கன் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நான் எடுத்து, சரி அதை இன்னைக்கு ரெசிபியாக எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். சில பேர் தேங்காயெல்லாம் போடுவாங்க, நான் தேங்காய்லாம் எதுவுமே போடாமல் பண்ணுவேன். அது எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சாத்தை வடிச்சிட்டு இது தாளிக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்போ நான் வந்து குக்கரில் தாளிக்க போகிறேன். இப்போது எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் குக்கரில். பட்டை, கல்பாசி, கல்பாசி போட்டிங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கிராம்பு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், அது கொஞ்சம் போடலாம். இப்போ இந்த வெங்காயம், இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா ப்ரௌனாக கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வரணும். அதுக்கு வரைக்கும் நம்ம நம்ம வதக்க போகிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி போட போகிறோம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். அடுத்தது நான் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு போடும்போது உங்ககிட்ட காமிச்சிட்டு கறியை எப்படி போடுறேன், எந்த ஸ்டேஜில் போடுறேன்றதையும் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ம் பாருங்கள், இஞ்சி பூண்டு போட போகிறேன். இப்போது பேஸ்ட்டு நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா போட்டாச்சு.
இப்போது இதில் நான் உருளைக்கிழங்கு, எத்தனை பேருக்கு கறி குழம்புல உருளைக்கிழங்கு போடுறது பிடிக்கும்? எங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டாக, அதை இதில் போடலாம். ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி அரைச்சி போட்டிருக்கேன். இப்போது நம்ம எல்லாமே போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுடலாம். இது போல் மஞ்சத்தூள். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள். நம்ம எல்லாமே சேர்த்து தனியாக மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நான் தனியாலாம் அரைக்கலை, இது கூட நம்ம வந்து கரம் மசாலா போட போகிறோம், அதனால் இதை போட்டாச்சு. எல்லாம் போட்டோம். ஆல்ரெடி நான் அதில் வேற கறியில் வேற போட்டு வச்சுருக்கேன். அதனால் இப்போ நம்ம இந்த கறி இருக்கு இல்லையா, அந்த கறி அதில் போட்டுடலாம். வெறும் எலும்பும் கறியுமா இருக்கிறது மட்டும்தான் இதில் போடுறேன். இது இந்த மாதிரி பண்ணாதான் நல்லாயிருக்கும், எலும்பு போட்டு பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது சாப்பாடு டிஃபன் எல்லாத்துக்கும். இப்போ நம்ம எல்லாம் போட்டுட்டோம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் போல் தயிர் போட போகிறேன். நான் கறிக்கு கண்டிப்பாக குருமாக்கெல்லாம் தயிர் கண்டிப்பாக போடுவேன். கொஞ்சம் போல் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் தயிர் போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் தனியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு தயிர் போட்டாச்சு. எல்லா மசாலாலாம் போட்டுட்டோம். அடுத்தது இந்த நான் மிக்சி கழுவின தண்ணி, இந்த தக்காளி அரைச்ச உடனே அதில் தண்ணி இருந்துச்சு. ஸோ அதையும் கழுவிட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கழுவி தனியாக வச்சுருந்தேன். அந்த தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான தண்ணீரோ அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் போதும். வச்சுட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிடும்.
கிரேவியா குழம்பா?
குழம்பு குழம்பு தேங்காய் போடாத குழம்பு. ம் அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு நான் குக்கர் மூடி இருப்பேன். பாருங்கள், ரசமும் வச்சுட்டேன். தக்காளி ரசம் வச்சாச்சு, சூடாக இருக்குது. அடுத்தது பாருங்கள் கறி குழம்பு. நம்ம தேங்காய் போடாமல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடுறத விட எனக்கு இப்படி பண்ணால் தான் பிடிக்கும். அதனால தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சாதமும் வடிச்சாச்சு. அடுத்தது முட்டை ஆம்லேட் போடுறதுக்காக தோசை கழுவி வச்சிருக்கேன். வெறும் மிளகுத்தூள் மட்டும் தான் போட போகிறேன். ஏன்னா இருமல் இருக்கிறதுனால, சளி இருமல் இருக்கிறதுனால வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டு சாப்பிட போகிறோம். மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, லேட்டும் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா கடைக்கு போயிட்டு வந்தோமா, அதனால லேட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ முட்டையும் பொரிச்சிட்டேன்னா நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். அடுத்தது தோசைக்கு மாவு வந்து உளுந்து அரைச்சிட்டேன்.
அரிசி ஓடிட்டு இருக்கு கிரைண்டரில். அதுதான் இன்னைக்கு நான் செஞ்ச ரெசிபி. இதே மாதிரி ரசமும் ரசம் ஆல்ரெடி எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் நானும் வச்சுருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக பெப்பர் நிறையா போட்டிருக்கேன், அதனால் நல்லா காரமாக இருக்கும், அதனால் வச்சுருக்கேன். அடுத்தது கறி குழம்பு, சாதம், முட்டை ஆம்லேட், அவ்வளோதான். இன்றைக்கி கா காய்கறி எதுவும் பண்ணலை, வேண்டான்ட்டாங்க, அதனால் பண்ணலை. வெறும் ஆம்லேட் மட்டும் தான் போட்டு சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும்ல, வேறு கறி குழம்புக்கு காய் செட் ஆகாது, அதனால தான் காய் போடலை. சரி, முட்டை ஆம்லேட் போட்டுட்டு மேலே பெப்பர் நிறைய போட்டு விட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். உப்புலாம் போட மாட்டாங்க, அவங்களுக்கு உப்பு வேண்டாம், ஹஸ்பண்டுக்கு உப்பு வேண்டாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்பேன், அவங்களுக்கு உப்பு வேண்டாம். அதனால் வெறுமையாக தான் உப்பு சாதம் போட்டு கொடுக்க போகிறேன். இதுதான் நான் இன்றைக்கி செஞ்ச சிம்பிள் ரெசிபி. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.